வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமிய போர்கள். நாம் இன்றைக்கி இஸ்லாமிய போர்களில் பார்க்க போகிறது கிபி அறுநூற்றி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடந்த போர். இந்த போர் எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாத்ரிப் அப்படின்ற ஊர். யாத்ரிப்னு வேறு ஏதோ ஒரு ஊர் நினச்சிக்க வேணாம், மதினாவோட பழைய பேர் தான் யாத்ரிப். சரியா? இந்த காலகட்டம் எப்பேற்பட்ட காலகட்டம்னா, முகமது நபி அவர்கள் அறுநூற்றி இருபத்தி மூணில் இந்த பேட்டில் ஆஃப் பதர் அப்படின்னு சொல்கிற அந்த பதர் போரில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பையும் மரியாதையையும் பெற்ற காலகட்டம். பதர் போரை வந்து நீங்கள் இதில் சொல்லவே இல்லையே சார் அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். ஏன்னா அந்த battle of Nakhla and battle of Badr இது ரெண்டையும் பற்றி தனியாகவே ஒரு வீடியோ ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ அதை இன்னொரு தடவை ரிப்பீட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரிப்பீட் பண்ணல. இந்த இதே சீரீஸ்லேயே முதல்லையே நம்ம அதை பேசிட்டோம், அதுக்கப்புறம் தான் இங்கே வந்திருக்கிறோம். ஏன்னா அந்த போர் வந்து முதல் முதலாக நபிகளுக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதையை வாங்கி கொடுத்தது. ஏன்னா அது வரை நடந்தது பூரா எப்படி இருந்திருக்கு, இவரோட தாத்தாவோட பின்னணி, இவரோட இவங்க சித்தப்பாவோட பின்னணி, இவங்க பின்னணியிலேயே இருந்தார். அதுக்கப்புறம் அங்கேருந்து தப்பிச்சு வந்துட்டார். அதுவும் இல்லாமல் அவர் இருந்த காலத்திலேயே வந்து பல முஸ்லீம்கள் வந்து பல்வேறு கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் mecca விலேயே. அவங்களெல்லாம் வந்து அவரால் முழுசாக எல்லாரையும் காப்பாற்ற முடியலன்றதுனால என்ன பண்ணுறாரு, நீங்கள் எல்லோரும் வேணால் அபிசீனியா போயிடுங்க, சிரியா போயிடுங்கன்னு சொல்லி பக்கத்து நாடுகளுக்கே போக சொல்லிட்டாரு. அப்படியாக தான் பல பேர் போகிறாங்க. அதில் ஒருத்தரோட மனைவியை ஒருத்தர் க மறுபடியும் இஸ்லாமை விட்டுட்டு அவர் வேறு மதத்துக்கு போயிட்டார். அதனால் அந்த பெண் தனித்து விடப்பட்டாருன்னு சொல்லி தான் அந்த பொம்பளை தான் முதல்ல கல்யாணம் பண்ணுறார் நபிகள். அதெல்லாம் ஏற்கனவே பார்த்தோம். அதனால அதை பற்றி நம்ம விரிவாக பே சொல்லலை. ஏன்னா அதுவரை அவருக்கு இருந்த பேர் எப்படின்னா, புதுசாக ஒரு மதத்தை சொல்கிறாரு, இருக்கிற நம்மளுடைய பாரம்பரியத்தை பூரா ஒழிச்சு கட்டுறாரு அப்படின்ற மாதிரி தான் பாரம்பரியத்தை ஒழிக்க முயற்சி செஞ்சார். நாங்கள்லாம் அடித்து துரத்திட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ் மட்டும்தான் இருக்குது அவருக்கு. அது வேறு. அந்த பதர் போருக்கு அப்புறம் தான் என்ன ஆகுது, அவருக்கு மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு கிடைக்குது. அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா இவங்க போனது வந்து ஒரு எழுபது எண்பது பேர் தான் போயிருக்காங்க. அந்த பேட்டில் ஆஃப் பதர் வந்து அபுஜாலோட சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்டவர்கள் இருக்காங்க. அவங்கள வெற்றி கொண்டு இவர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்றது வந்து இவரோட போர் திறமை தான். அதைத்தான் முக்கியமாக பார்க்கணும். இந்த போர் திறமையை பார்க்காம சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இல்லை அது allah வின் அருளால் அவர் ஜெயிச்சிட்டார் அப்படிம்பாங்க. உலகத்தில் எதுவுமே கடவுள் அருளெல்லாம் எதுவும் நடக்கிறது இல்லைங்க. அவர் வந்து இந்த மக்களுக்கு மத்தியில் இந்த கடவுள் நம்பிக்கை என்ற பெயரில் பல்வேறு மூட நம்பிக்கைகள் இருக்குது அப்படிங்கிறத ஒழிச்சு கட்டணுன்றது தான் ஒரே கடவுள், ஏக இறைவன், ஒரே இறை தூதர், இந்த கான்செப்டெல்லாம் சொல்லி இனிமேல் நீங்கள் இந்த மாதிரிலாம் சண்டை போடக்கூடாது, அடிச்சிக்கக்கூடாது அப்படின்றது தான் அவரோட இதாக இருந்தது. அப்போது ம மதீனாவுக்கு வந்தப்போ மதீனாவில் ஒரு விருந்தினர் போல தான் தங்கியிருக்கிறார். தங்கியிருந்து அந்த பதர் போரில் வெற்றி பெற்று நாங்கள் கைது செய்யப்பட்ட கைதிகளெல்லாம் விடுவிக்கிறதுக்கு அதை தெளிவாக இருக்குது. அந்த வீடியோ இன்னொரு இன்னும் டீட்டெயிலாகவே இருக்கும், அதில் போய் பாருங்கள். அபு சுஃபியானெல்லாம் எப்படி ஜெயிச்சார், அந்த இது அந்த டீட்டெயில்ஸ்லாம் வரும். ஸோ ஒரு வழியாக அது அதில் பார்த்துங்க. அதை சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். அங்கே ஜெயிச்சு வந்துடுறாரு. நிறைய கைதிகள் கொண்டாடுறாங்க. பல்வேறு கைதிகள் என்ன பண்ணுறாங்க, இஸ்லாமிய மதத்துக்கு மாறிடுறேன்றாங்க. இப்போ அவங்களோட சொந்தக்காரங்க நிறைய பேர் வந்து பணம் கட்டி நஷ்டஈடு மாதிரி பண பணைய தொகையை கொடுத்து அந்த கைது செய்யப்பட்டவர்களை மீட்டு கொண்டு போகிறாங்க. இது மாதிரி பல பல்வேறு செய்திகள் நடக்குதுன்னு வச்சிங்களேன். அதிலே ஒரு சில பெ ஒரு பெண்களை கல்யாணம் பண்ணுவார், அதெல்லாம் நடக்கும். அந்த பெண்களை கல்யாணம் பண்ணும்போது அந்த இனக்குழுவை சேர்ந்தவங்களாம் இங்கே வந்துடுவாங்கன்னு வைங்க. இது மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் தான் இந்த யாத்ரிப் நகரத்தில் பார்த்திங்கன்னா இன்னொரு இனக்குழு இருக்குது. அவங்க பேர் வந்து பனு குவேணுகா. ம் பனு குவே நுக்கான்னு பேர். உச்சரிப்பு சரியானு எனக்கு தெரில, நான் ஆங்கில உச்சரிப்பை வச்சு சொல்கிறேன். குவே நுக்கா அப்படின்னு தான் போட்டிருக்கு. கியூஏஒய் குவே நு என்யூ கியூஏ குவே நுக்கா அப்படின்னு ஒரு இனக்குழு இருக்குது. ஒரு ட்ரைப், ஒரு தனிப்பட்ட இனக்குழு. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, அவங்க வந்து பார்க்க அரபியர்கள் தான், பேசுகிறதெல்லாம் அரபு அரபு மொழி தான் பேசுவாங்க. ஆனால் அவங்க வந்து யூத மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள். நேராக ஜீசஸும் இல்லை, அதுக்கும் முன்னாடி உள்ள க அந்த கோட்பாடுகளை மட்டும் பின்பற்றக்கூடிய யூத மதத்தை பின்பற்றுபவர்களாக இருக்கிறாங்க. இந்த யூத மதத்தை பின்பற்றுபவர்களில் இவங்க இந்த இனக்குழுவில் முக்கியமான இவங்களோட தொழில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிராஃப்ட்மேன்ஷிப், அதாவது கைவினைஞர்கள், கைவினை பொருட்கள் செய்யக்கூடியவர்கள். பானை செய்கிறதுலேருந்து நகைகள், இரும்பு உபகரணங்கள், இது மாதிரி எல்லா விதமான கைவினை வினைஞர்களாக இருக்கிறாங்க. ஒரு சிலர் வியாபாரிகளாகவும் இருக்கிறாங்க. அந்த பாலைவனத்தில் பெருசாக விவசாயம்ன்றது யாரும் பண்ண மாட்டாங்கன்னு வச்சிங்களேன். பெரும்பாலான பொருட்கள் வந்து வெளி வெளி தேசங்கள்லேருந்து தான் வாங்கிட்டு வருவாங்க உணவுப் பொருட்கள் எல்லாமேன்னு வச்சுக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இது வந்து எவ்வளோ தூரம் உண்மை பொய்ன்றது தெரியாது. இந்த நடந்ததாக சொல்லப்படக்கூடிய ஒரு சம்பவத்தை சொல்கிறாங்க. அந்த சம்பவம் வந்து எவ்வளோ தூரம் உண்மைன்றது தெரியாது. அதாவது இப்போ மதீனா நகரத்தில் இஸ்லாமியர்களும் இருக்காங்க. இஸ்லாமிய பெண்கள் அப்போவே புர்கா போட்டாங்களான்னா போட்டிருக்காங்கன்றது தான் இந்த கதையை வச்சு நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் வேறு சில இடங்கள்லாம் புர்கா போட்டாங்களா இல்லையான்றதை பற்றி தெரியல. ரெண்டு இடங்கள்ல அந்த புர்கா போடுறதை பற்றி புர்காவை பற்றி வருது, இன்டைரக்டாக வருதுன்னு வச்சிங்களேன் ஸ்டோரியில். அதாவது அவரோட வளர்ப்பு மகனின் மனைவி ஒரு தடவை இவர் புர்கா இல்லாமல் பார்த்துட்டாரு அப்படின்ற மாதிரியும், அது புர்காவா இல்லை மேலாடை இல்லாமல் பார்த்துட்டாருன்ற மாதிரியா அது த தெளிவான இது இருக்காது. இங்கே வந்து என்ன வந்திருக்குன்னா, ஒரு இஸ்லாமிய பெண் வந்து ஒரு நகை கடைக்காரனை போய் பார்த்து நகை ஏதோ வாங்க போயிருக்காங்க. இது கதை. இந்த கதையை பற்றி இது வந்து சொல்ல தான் கேள்வி. இதை பற்றி விரிவான விவரங்கள்லாம் கிடையாது. எதனால் இந்த பிரச்சனை வருது அப்படின்றதுக்காக சொல்லப்பட்டது. என்னென்னா, அந்த பெண்மணி அங்கே போகும்போது அந்த கடைக்காரன் வந்து என்ன சொல்கிறான்னா, இது என்ன புது இல்லாத ஒரு புது விதமாக மூஞ்சி கிஞ்சியெல்லாம் மூடிட்டு வர, முதல்ல தர அப்படின்னாராம். அப்படின்னு சொல்லி வற்புறுத்தியதாகவும், அந்த இஸ்லாமிய பெண் அது முடியாதுன்னு சொன்னதாகவும், எது மாதிரி நம்ம பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியில் இருக்கக்கூடிய கர்நாடக மாநிலத்தில் பள்ளிக்கு பெண் குழந்தைகள் புர்கா அணிந்து வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சட்டத்தை போட்டாங்களே, அது மாதிரி ஒரு வம்பு பண்ணியிருக்காங்க. அதாவதுங்க, என்கிட்ட இப்போ என்கிட்ட பர்சனலாக நீங்கள் கேட்டிங்கன்னா பெண்கள் புர்கா அணிவது தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். இஸ்லாமிய பெண்கள் புர்கா அணிவது தவறுன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்றீங்க அப்படின்னு, ஒரு விஷயம் பொம்பளை செய்யணும்னா அதே விஷயத்த ஆம்பளையும் செய்யணும் அப்படின்னு தானே சட்டம் போடணும். பெண்கள் புர்கா அணியணும்னா ஆண்களும் புர்கா அணியுங்க. இஸ்லாமியர்கள்னால் அது ஆண் பெண்ணுன்னே வித்தியாசமே வேணாம், எல்லாரும் புர்கா போட்டுட்டு போங்கன்னு சொல்லிட வேண்டியது தானே. ஏன் அப்படி சொல்லலை? அதாவது முகமது நபி காலத்தில் இந்த புர்கா அணியும் பழக்கம் என்பது வந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றது எதனால் சொல்கிறேன்னா, நான் என்கிட்ட கேட்டால் வந்திருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு தான் சொல்லுவேன். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலகட்டத்தில் இந்த சாமி வச்சுக்கிட்டு கொலசாமி வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தன் ஒருத்தன் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னானே, இதை தாண்டி இன்னொரு வேலை ஒன்று நடந்துகிட்டு இருந்தது. அது என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெய்வ குழந்தை கொடுப்பது. என்ன சார் தெய்வ குழந்தை கொடுப்பதுன்றீங்களா? வேறு ஒன்றும் இல்லை, கோயிலுக்கு வர்ற பொம்பளைங்களை அங்கே இருக்க பூசாரிங்க கர்ப்பமாக்கி விட்டுறது. கேட்டால் என்ன சொல்கிறது, மேரி அப்போ அப்போவே மேரி இயேசு கதையெல்லாம் வந்துருச்சு. மேரி இயேசுவெல்லாம் வந்து முடிஞ்ச அறநூறு வருஷம் கழிச்சு தானே இவங்க இவரோட காலகட்டம், அந்த கதையெல்லாம் பரவியாச்சு. ஸோ கோயிலுக்கு வர்ற பெண்களை பூரா கூப்பிட்டு என்ன பண்ணுறது, இயேசு மாதிரி உனக்கு ஒரு தெய்வ குழந்தை தரேன் அப்படின்னு இந்த தெய்வ குழந்தை கொடுக்குறத ஒரு வேலையாகவே செஞ்சு திரிஞ்சிருக்காங்க அந்த காலத்தில் இருந்த பூசாரிங்க. அதனால தான் வந்து முகமது நபி இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கணும். என்ன சட்டம்? பெண்கள் வந்து கண்டிப்பாக புர்கா போடணும், பெண்கள் வந்து மசூதிக்கே வரக்கூடாதுன்ட்டார். மசூதிக்கெல்லாம் நீங்கள் வர வேணாம் ப்ரேயர் பண்ணுறதுக்கு. அவருக்கு ஒரு டவுட் இருந்திருக்குது, இவங்களை விட்டோம்னா என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒரு ஜமாத் தலைவர் கைப்பிடிச்சி இழுத்தாலும் இழுத்துருவாங்க. ஒரு கோயில்னு ஒன்று வச்சு அங்கே ஒரு தலைமைன்னு ஒரு ஆளை வச்சிட்டோம்னாலே பொம்பளைங்க வந்தால் கையை பிடிச்சி இழுப்பான் அப்படின்றது அவருக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்திருக்குது. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்க்கலாம். இன்வேரியபிளாக இந்த மதம் அந்த மதம்லாம் இல்லைங்க, எல்லா மதத்துலேயும் பார்த்திங்கன்னா அந்த மதம் சார்ந்த தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க தான் பார்த்தா இந்த செக்ஷுவலி பர்வர்ட்டடாக ஆள ஆளுங்களாக இருப்பாங்க. நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? எல்லா விதமான இந்த பாலியல் குற்றச்சாட்டுகளும் இந்த மாதிரி மத தலைவர்கள் மீது வர்றதுக்கு காரணம் என்ன? நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ நீங்களோ இப்போ உங்கள் என்ன விட்டுருங்க, உங்களை ம உங்களை போன்ற பக்திமான்கள், ஏதோ ஒரு பக்தியில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவீங்க? காலைல எந்திரிப்பீங்க, குளிச்சு கிழிச்சு ரெடியாகி உங்கள் கோயிலுக்கு போகணுன்னா கோயிலுக்கு போவீங்க, மசூதிக்கு போனால் மசூதி போவீங்க, சர்ச்சுக்கு போகிறதா இருந்தால் சர்ச்சுக்கு போவீங்க, எங்கே போகணுமோ அங்கேயும் போவீங்க. போய் சாமி கிமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து சாப்பிட்டு பத்து மணி ஆனவுடனே பத்து மணிக்கு முன்னாடி ஷார்ப்பாக உங்கள் ஆஃபீஸ்லேயோ உங்கள் கடையிலையோ போய் உட்காந்து உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிப்பீங்க. அப்புறம் ஆஞ்சு ஓஞ்சு ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே ஒரு மாதிரி அடிச்சு பிடிச்சி வீட்டுக்கு வந்து சேர்ந்து சாப்பிட்டுட்டு அப்புறமா கொஞ்ச நேரம் வீட்டில் மனைவியோடு பேசிகிட்டு இருப்பீங்க. இல்லைன்னா க திருமணம் ஆ ஆகாதவர்கள் உங்கள் காதலிகளோட பேசிகிட்டு இருப்பீங்க. இது பொதுவாக இருக்கிறவங்களோட லைஃப் ஸ்டைல். இந்த மத பூசாரிகளாகவும் தலைவர்களாகவும் இருக்கவங்களோட வே வாழ்க்கை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். உங்களை மாதிரியே காலையிலே எந்திரிப்பாங்க. நான் உதாரணத்துக்கு இந்து மத பூசாரிகளை சொல்கிறேன். காலைல என்ன பண்ணுவாங்க, அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சு அஞ்சரை மணிக்கெலாம் போய் கோயிலை திறந்துருவாங்க. சரியா? திறந்தானா எட்டரை ஒம்பது மணி பள்ளி செல்லும் மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள் எல்லாம் வந்து சாமி கும்பிட்றவங்களாம் கும்பிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. இவன் ஒம்பது மணிக்கு மேலே என்ன பண்ணுவான்னு யோசிச்சு பாருங்கள். பூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுவான். அதுக்கப்புறம் அவனுக்கு வேலை கிடையாது. கரெக்டாக? அப்போ பகல் பூரா வேலையே கிடையாது அவனுக்கு. வந்து அன்றைய கலெக்ஷன் வந்து காலையில் ஒம்பது மணிக்கே மு முடிஞ்சிருச்சு. சர்ச்சாக இருந்தால் அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரே நல்ல கலெக்ஷன் முடிஞ்சு போச்சு. சரிதானே? அப்போ பகல் பூரா சும்மா இருக்கும். அதுக்கப்புறம் சாயங்காலம் அந்த அந்த பூஜை நேரத்துக்கு மட்டும் திறந்துட்டு ஒரு எட்டு ஒம்பது மணிக்கெலாம் பூட்டிட்டு வந்துடலாம். அப்போ மீதி இருக்கிற நேரம் பூரா வெட்டியாக ஒருத்தன் உட்காந்துருக்கான்னு வச்சிங்களா, மூணு வேளை சோறும் கிடைக்குது, பகல் பூரா வெட்டியாகவே இருக்கணும் அப்படின்னா அவன் மைண்ட் எதை நோக்கி போகும்? இந்த மாதிரி பாலியல் குற்றங்களை நோக்கி தான் போகும். ஒரு நாள் சும்மா இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு நாள் சும்மா இருந்தால் பரவாயில்ல, பொழுதன்னைக்குமே சும்மாவே இருந்தால் என்ன ஆகும்? மனசு வந்து வக்கரமாக எதையாவது தான் யோசிக்க ஆரம்பிக்கும். சொல்லுவாங்கள்ல, the idle mind is the devil's workshop அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குல்ல. சும்மா இருக்கும் மனமே சாத்தானின் உலைக்களம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். Devil's workshop. அப்போ டெவில்ஸ் ஒர்க் ஷாப்பாக மாறும்போது என்ன ஆகும்? பாலியல் குற்றச்சாட்டுகள் வரத்தான் செய்யும், குற்றங்கள் ஏற்பட தான் செய்யும். அதுலேயும் இவர்கள் வந்து புனிதமான மனிதர்களாக வேற பார்க்க பார்க்கப்படுறாங்களா? ஒரு மேனேஜர் கைப்பிடிச்சி இழுத்துட்டான் அப்படின்னா ஒரு ஆறா விட்டுறலாம். ஒரு தெய்வீக குணம் குடைந்து உள்ளவர் அப்படின்னா அவர் நம்மளை தொட்டாலே அவர் மூலமாக நமக்கு ஆசீர்வாதம் வருதுன்ற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க மக்கள். ஸோ இவரோட காலகட்டத்தில் இதுதான் நடந்திருக்கு. என்ன, வரப்போகிற பெண்களுக்கு பூரா தெய்வீக குழந்தை கொடுக்குறேன்ட்டு ஒரு வேலையை செஞ்சிட்ருக்காங்க. அதனால தான் முகமது நபி தெளிவாக சொல்லிட்டாரு என்னென்னு, புர்கா வேன், கண்டிப்பாக புர்கா போடணும், நீங்கள் கோ மசூதியே வராதிங்க, நீங்கள் தொழுகையை வீட்டிலே பண்ணிக்கிங்க போதும் அப்படின்ட்டார்.
கரெக்டாக? என்ன ஆண்களுக்கும் அதே தாங்க. கண்டிப்பாக மசூதியில் போய் தான் அந்த தொழுகை நடத்தணும்லாம் அவசியம் கிடையாது. அவங்கவுங்க இருக்கிற இடத்துலையே பண்ணிக்கலாம். நான் இந்த புத்தக கண்காட்சியிலே பார்த்துருக்கிறேனே, நிறைய தோழர்கள் வந்து தெரியும், அந்த நமாஸ் டைம் வந்த உடனே டக்குன்னு பின்னாடி வந்து ஒரு சின்ன பாட்டில் தண்ணி எடுத்தால் அதுலேயே மூஞ்செல்லாம் கழுவி கையெல்லாம் கழுவிட்டு போய் டக்குன்னு போய் தொழுகையை முடிச்சுட்டு வந்துடுவாங்க. ஸோ தொழுகை அப்படின்றத வந்து அவர் சொன்னது வந்து இந்த இடத்துல தான் போய் பண்ணணும் அப்படின்லாம் அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொடுக்கல. குறிப்பாக பெண்களை வந்து வர வேணான்னு சொன்னதுக்கு காரணம் இதுதான். என்றைக்கு இருந்தாலும் இந்த வேலையை செய்வாங்க இவனுங்க அப்படின்னு நினச்சிருக்கலாம், சரியா? ஆனால் இன்றைய தேவைக்கு இன்றைக்கு பெண்களுக்கு அது தேவையில்லைன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் அதை வந்து சட்டமாக யாரும் சொல்லக்கூடாது, புரியுதுங்களா? நான் சொல்கிறது பெண்களுக்கு, இந்து மத பெண்கள்லேயே அதை தான் சொல்லுவேன். தாலி என்பது நீங்களே உங்களுக்கு சூட்டிக்கொள்ளும் ஒரு அடிமை சங்கிலி. தாலியை பொம்பளை போடணும்னா ஆம்பளையும் போடணும்னு சொல்லுங்கள். சரி, தாலி நான் கட்டிக்கிறேன், பதிலுக்கு நான் நான் ஒரு தாலியை கட்டுறேன் அவனுக்கு, ரெண்டு தாலியாக வாங்குங்கன்னு சொல்லி கேளுங்க. அப்போ தான் அது நியாயமானதாக இருக்க முடியும். கரெக்டாக? சரி, இது ஒரு பரம், இது ஒரு புறம் இருக்கட்டும். இது அங்கே என்ன நடந்ததுன்றதை விட்டுட்டோம் பாருங்க. அங்கே இப்படி ஒரு பிரச்சனை வருது. அந்த ஆள் வந்து அந்த நகைக்கடைக்காரன் என்ன பண்ணுறான், அந்த பெ இஸ்லாமிய பெண்ணை நீ மூஞ்ச காட்டியே ஆகணுன்றான். அந்த அம்மா காட்ட மாட்டேன்ருச்சு போல இருக்குது. உட்காந்து நகையெல்லாம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. என்ன பண்ணியிருக்கான், அந்த அம்மாவோட அந்த புர்கா மாதிரி போட்டிருக்க அந்த துணியை ஒரு ஆணி வச்சு அடிச்சிட்டான் அந்த பலகையோட. எந்திரிச்சா மொத்த ட்ரெஸ்ஸும் கிழிஞ்சு போய் கிழிஞ்சு பிச்சுக்கிட்டு வந்து நிர்வாணமாக ஆகிடுவாங்க அப்படின்னு. அப்போ புர்கா மட்டும் தான் போடுவாங்களா, உள்ளே வேறு ஆடைகள் போட மாட்டாங்களாங்கிறத பற்றி எனக்கு தெரியல. அந்த கதை அப்படி வருதுன்னு வைங்க. ஸோ வேறு வழி இல்லாமல் அந்த பெண்மணி க அந்த பெண்மணிக்கு அது தெரியல, இவன் ஆணி வச்சு அடித்ததை ஏதோ தெரியல. தெரியாமல் அந்த அம்மா அந்த வியாபாரம் முடிஞ்சோடனே எந்திரிச்சிருக்காங்க. துணி ஃபுல்லாக கிழிஞ்சு போச்சு, அவுந்துருச்சு. இதை அந்த நேரத்தில் அந்த பக்கம் அந்த இன்னொரு இஸ்லாமியர் பார்த்துட்டு கோவமாகி அந்த நகைக்கடைக்காரனை கொன்னுட்டார். கொன்ன உடனே இன்னொரு அந்த நகைக்கடைக்காரனோட இன்னொரு சொந்தக்காரன் என்ன பண்ணான், இந்த இஸ்லாமியரையும் கொன்னுட்டான். அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி எங்கே இஸ்லாமியர்கள் ப இந்த அந்த யூதர்கள் எங்கே இஸ்லாமியர்களை பார்த்தாலும் அவங்க இவனை வெட்ட, இவங்க அவன் தனியாக பார்த்தா அவனை வெட்ட அப்படின்னு மாற்றி மாற்றி ஒரே வெட்டுக்குத்தாகி போச்சு. அப்போது முகமது நபி என்ன பண்ணுறாரு, ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு, அல்லாவின் கோபத்துக்கு ஆளாக போகிறீங்க. ஏற்கனவே குரேஷிகளுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும்ல, நீங்கள் தான் பார்த்தீங்கல்ல, அதனால் இதை இதோட நிப்பாட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவங்க கேட்கல. அவங்க பதிலுக்கு என்ன சொல்கிறாங்க, நீ குரேஷியை தான் பார்த்துருக்க, அவன்லாம் வியாபாரி, அவன்லாம் வீரன் கிடையாது, போர் வீரர்கள் கிடையாது. உண்மையான போர் வீரர்கள் யார், உண்மையான சண்டை எப்படி இருக்குன்றத எங்கள் கூட வந்து மோதிப்பார் அப்படின்னு முகமது நபிக்கு சவால் விட்றாங்க, பதில் சவால். அதுக்கப்புறம் க கடைசியில் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறாரு முகமது நபி, அவர்களை முற்றுகையிடுகிறார்.
அந்த இந்த இது மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதெல்லாம் quran இல் இருக்குது. எது முகமது நபி இது மாதிரி நீங்கள் allah வின் கோபத்துக்கு ஆளாகாதீங்கன்னு சொல்கிறது quran இல் இருக்குது. அதே மாதிரி அவங்க பதிலுக்கு சொன்னதும் quran இல் இருக்குது, பதியப்பட்டிருக்குன்னு வச்சுப்போம். இந்த கதை வந்து பதியப்பட்டிருக்கா அப்படின்றத பற்றி சரியான விவரம் இல்லை. இது ஒரு செய்தி வழி செய்தியாக கூட இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு தகராறு ஆயிடுச்சு யூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும். அப்போ என்ன பண்ணுறாங்க, வேறு வழி இல்லைன்னு ச முற்றுகையிடுறாங்க. ஒரு பதினஞ்சு நாள் முற்றுகை. பதினஞ்சு நாள் முற்றுகைக்கு அப்புறம் அவ்வளோ வீரமாக பேசினவங்க என்ன பண்ணுறாங்க, ஒன்றும் பண்ணல, சரண்டர் ஆகிட்டாங்க. சரண்டர் ஆனவுடனே முகமது நபி என்ன சொல்கிறாரு, எல்லாரையும் கொன்னுடுங்க அப்படின்றார். முதல்ல நீங்களை விடக்கூடாது, கொன்னுடுங்க அப்படின்றார். ஆனால் அப்துல்லான்னு ஒருத்தர் வந்து தான் சொல்கிறாரு, வேணாம் அவங்கள கொல்லாதீங்க, ஒருவேளை அவங்க நம்ம மதத்துக்கே மாறலாம், எதுக்கு போட்டு கொன்னுட்டு அப்படின்றாரு. அப்போ சரின்னு சொல்லிவிட்டு இவரும் சரி போங்கன்னு ஏதோ தண்டத்தொகை மாதிரி வாங்கிட்டு விட்டுறாரு. தண்டத்தொகை கூட இல்லை, அவங்கள பூரா நகரத்தை விட்டு போக சொல்லிடுறாங்க. நகரத்தை விட்டு போக சொல்லிவிட்டு அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை போக சொல்கிறதுனா என்ன, அப்படியே கையில் இருக்கிறதோட ஓடி போயிரு, இங்கேருந்து எதையும் எடுத்துகிட்டுலாம் போகக்கூடாதுன்ற மாதிரி துரத்தி விட்டுறாங்க. எல்லா ப்ராப்பர்ட்டிஸு இது எல்லாத்தையும் இஸ்லாமியர்களுக்கு பகிர்ந்து கொடுத்துட்றாரு. அவரும் அதில் ஒரு ஷேர் எடுத்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சண்டைனா எப்போ அப்படி தானே, தலைவருக்கு முதல்ல ஒரு மெயின் ஷேரு, மற்றவங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுக்கறது. பிரித்து கொடுத்துட்டாங்க. இதில் கொஞ்சம் பேர் அப்படியே அங்கங்கே போய், சில பேர் எகிப்து பக்கம் போனாங்க, சில பேர் ஜெருசலேம் பக்கம் போனாங்க. அப்படியே போய் அங்கேருந்த யூதர்களோடவே மிக்ஸ் ஆகி அங்கேயே கலந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் திரும்பி வரவே இல்லை அப்படின்றது ஒரு வரலாறுன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து இஸ்லாமிய போர்களில் இது ஒரு முக்கியமான போர். இது நடந்தது அறுநூற்றி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம். சரியா? இது ஒரு செய்தி. இதில் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய நண்பர் ஒருத்தர் வந்து கேட்டார், முகமது நபி வந்து சின்ன பெண் குழந்தைகளெல்லாம் க கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படி இப்படின்லாம் சொல்லி அவர் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதுக்கு அவர் சொன்ன ரீசன் ஒன்று வந்து கொஞ்சம் வேலிட் பாயிண்ட் மாதிரி அவர் சொன்னார். சொன்னவரும் ஒரு இஸ்லாமியர் தான், அதையும் முதல்ல சொல்லிடுறேன். சரியா? அவர் என்ன சொன்னார், சார் சின்ன வயசுலலாம் இது மாதிரி எனக்கு அதெல்லாம் சொல்லும்போது முகமது நபி ரொம்ப ஒரு ஐடியலான ஒரு பர்சன், ஒரு அடையாளத்துக்காக உள்ள ஒரு மனிதர் மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. ஒரு முப்பது வயசுக்கு மேலே தான் கொஞ்சம் கூர்ந்து படிக்கும்போது தான் தோணுச்சு, அவர் வந்து சின்ன வயசில் வேறு யாருமே கல்யாணம் பண்ணல, கதிஜா அம்மையார் மட்டும் தான் கல்யாணம் பண்ணாருன்னு. ஆனால் அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கதிஜா அம்மையார் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாலிட்டி, அதனால் அவர் அவங்கள மீறி அவர் அவரால் கல்யாணம் பண்ண முடியல. ஆனால் அவங்க அவர் இறந்த உடனே வரிசையாக கல்யாணம் பண்ணார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சார். இன்னொன்று என்ன சொன்னார்னா, அவர் காலத்தில் வந்து நான் அப்போ கேட்டேன், ஏங்க அவர் வந்து பெண் குழந்தைகளெல்லாம் வந்து அந்த காலத்தில் உயிரோட புதைக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்திருக்கு. அதாவது பிறந்தது ஆண் குழந்தை பெண் குழந்தையாக இருக்கும், ஆண் குழந்தைன்னா வச்சுப்பாங்க. ஒரு சிலர் வந்து பெண் குழந்தைன்னா வேணான்னு சொல்லிட்டு அப்படியே குழி தோண்டி பொ புதைச்சிருவாங்களாம். அதையெல்லாம் அவர் தான் தடை செஞ்சார் அப்படின்னு இருக்காங்க அப்படின்னு நான் பதில் கேட்டேன். அப்போ கொஞ்சம் முற்போக்காக தானே யோசிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லை அவர் ஒன்று அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதையே அவரால் தடுக்க முடியும். பெண் குழந்தைகளை உயிரோடு புதைப்பதை தடுக்க முடிந்தால் ஏன் சிறு வயது குழந்தைகளை திருமணம் செய்வதை அவர் தடுத்திருக்க கூடாதா அப்படின்னு ஒருத்தர் கே அவர் கேட்டார். நான் அப்போ அவர்கிட்ட சொ அவர்கிட்ட சொன்ன பதிலை தான் உங்கள்கிட்டையும் சொல்கிறேன். இது மாதிரி சிலருக்கு கேள்வி இருந்தால் வச்சுக்கோங்க. எப்போதுமே ஒரு தலைவர்னு ஒரு ஆள் உருவாகும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்க முடியாது, எதிர்பார்க்கவும் கூடாது. அதாவது ஒருத்தர் சொல்லுவார், அதாவது do the possible, do the possible அப்படிம்பாங்க. டூ the பாசிபிள்னா என்ன? எவ்வளோ முடியுமோ அதையாவது செய்யணும். புரியுதா? எவ் அவருக்கு இல்லை ஆசை வந்து ஒரு ஐநூறு விஷயம் இருந்திருக்கலாங்க, ஐநூறையும் செய்ய முடியாது. சரியா? இப்போ க கலைஞர் கருணாநிதி எடுத்துங்க, அவருக்கு விழாக்களில் கடவுள் வாழ்த்து பாடுறது பிடிக்கல. சரியா? அப்போ கூட வள்ளலாரோட பாட்டு தான் வச்சுருந்தாங்கன்னு வச்சிங்களேன். அதுக்கு முன்னாடி வள்ளலாரோட ஒரு பாட்டு, அந்த பாட்டு டக்குன்னு ஞாபகம் இல்லை, எங்கள் காலேஜில் அந்த சாங் தான் போடுவாங்க. அவரால் முடிஞ்சது என்ன? கடவுள் வாழ்த்தை எடுக்க முடியலனாலும் அதுக்கு மேலே தமிழ் தாய் வாழ்த்துன்னு ஒன்று கொண்டு உள்ளே கொண்டு வந்தார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி டூ the possible அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பாசிபிளான விஷயத்தை தான் செய்ய முடியும். முகமது நபி இத்தனை கல்யாணம் பண்ணார், அத்தனை கல்யாணம் பண்ணாருன்னு சொல்லும்போது நம்ம வந்து அதை அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒருத்தர் ஐம்பது வயசு ஐம்பது அறுபது வயசில் போயிட்டு கல்யாணம் பண்ணி அவர் என்ன பண்ணிட முடியும்? கரெக்டாக அறுபது வயசுக்கு மேலே அவர் என்னத்தை க தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட போகிறாரு? அந்த திருமணங்கள் பூராமே அரசியல் சார்ந்த திருமணங்கள். இப்போது ஆயிஷாவை கல்யாணம் பண்ணார், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணார், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணாரும்போது இது எல்லாமே வந்து அரசியல் சார்ந்த திருமணங்கள். அது மூலமாக ஒரு ரெண்டு இனக்குழுக்கள் உள்ளே வந்துடுறாங்க, வந்து இஸ்லாமியர்களாக மாறுறாங்க அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்கணுமே தவிர, இன்றைக்கி தேதிக்கு ஏன் பெரியார் மாதிரி ஏன் அவர் வேலை செய்யலை, அம்பேத்கர் மாதிரி ஏன் அவர் வேலை செய்யலைன்னா கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா அது அர்த்தம் இல்லாத கேள்வி. அன்றைய க கால சூழ்நிலைக்கு எவ்வளோ முடியுமோ அதை தான் செய்ய முடியும். இதை இவ்வளோ சொன்னதுக்கே வந்து ஊர் ஊராக துரத்தி துரத்தி வெட்டா வந்துட்டாங்க. உண்மை தானேங்க. இவ்வளோ கொஞ்சம் வேலைகள் செஞ்சதுக்கே இவங்க சொல்கிற அந்த கொஞ்சம் தான் செஞ்சார், முழுசாக செஞ்சுருக்கலாமேன்னு கேட்குறப்போ இந்த கொஞ்சம் வேலை செஞ்சதுக்கே விரட்டி விரட்டி வெட்ட வந்தாங்க. இன்னொரு மனுஷன் அதுக்கு முன்னாடி ஒரு அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி எதிரிட்டையும் கொஞ்சம் அன்பாக இருப்பா அப்படின்னு சொன்னதுக்கு அவரை தூக்கி சிலுவையில் அரைஞ்சு தூக்கி மாட்டி விட்டாங்க. ஸோ என்ன பாசிபிளோ அந்த பாசிபிள் அப்படின்ற ஒரு லிமிட்டுக்குள்ளே தான் ஒருத்தர் ஒரு முதல்ல அந்த வேலையை ஆரம்பிக்க முடியும். எடுத்த உடனே நீ இதெல்லாம் பண்ணு அதெல்லாம் பண்ணு அதெல்லாம் பண்ணுன்னு மொத்த லிஸ்ட்டையும் போட்டால் பாதி பேர் ஒத்துக்க மாட்டான். இப்போ அடிமை முறையை அவர் ஏன் ஒழிக்கலை அப்படின்னு கேட்பாங்க. அவருக்கு சொ சொல்கிற அந்த கருத்துக்களை ஏற்றுக்கிட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு பத்து பணக்காரன் வந்து நிற்கிறான். எப்பா நீ முதல்ல அடிமை முறையெல்லாம் ஒழிச்சிருப்பா அப்படின்னு சொன்னால் அவன் எப்படி ஒத்துப்பான்? யோ நான் வச்சிருக்கிறதே என் சொத்தே ஒரு நூறு அடிமைகளை வச்சுருக்கிறது தான் சொத்து, உன் உன் பேச்சை கேட்டு உள்ளே வரலான்னு பார்த்தா அந்த நூறு பேரையும் முதல்ல ஃப்ரீயாக விடுன்ற அப்படின்னு தானே கேட்பான். அடிமை முறையை அவரால் ஒழிக்க முடியலன்றது வேறு விஷயம். ஆனால் தன் மனைவிக்கு ஒரு பையனை அடிமையாக கொடுத்தப்போ அவர் சொன்னது என்ன? நீ அடிமையாக வளர்க்க வேண்டாம், நீ அவனை உன் மகனாகவே வளர்த்துக்கோ அப்படின்னார். அப்படி தான் அந்த தத்தெடுத்த மகனாக வர்றான் அந்த பையன்.
ஸோ அந்த காலகட்டத்தில் அவரால் என்ன செய்ய முடியுமோ அந்த லிமிட்டுக்கு உட்பட்டு அதை தாண்டி செஞ்சோம்னா அந்த கூட்டம் கலைஞ்சிருங்க. அப்புறம் கூட்டமே இல்லாமல் தனியாக இவர் மட்டும் என்ன சொல்கிறது? கூட்டம் முதல்ல முதல்ல ஒரு அணியாக திரட்டணும்ல, அணியாக திரட்டினதுக்கப்புறம் தானே போராட முடியும், கரெக்டாக? ஸோ போராடி போராடி அணி திரட்டும் போது கொஞ்சம் ஒரு சில காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகிருக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி சில காம்ப்ரமைஸாக தான் அதை நான் பார்க்குறேனே தவிர அது அவருடைய இயலாமைன்னு சொல்ல முடியாது. அன்றைக்கி தேதிக்கு என்ன முடியுமோ அந்த முடிஞ்ச வேலைகளை அவர் செஞ்சுருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். ஸோ இதை தாண்டி இதுக்கு அடுத்த இஸ்லாமிய போர்களில் அடுத்தடுத்த சண்டைகள் என்ன, எதனால் நடந்தது, எப்படி நடந்ததுன்றதையும் தொடர்ந்து பார்ப்போம். வழக்கமாக சொல்லக்கூடியதான், புத்தகம் வாங்காத நண்பர்கள் உடனடியாக புத்தகம் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். இப்போ நம்ம புதுசாக சொல்கிறது தான், பல்வேறு சேனல்களில் எங்கள் சேனல் நடத்துறதுக்கு காசு கொடுங்கன்னு கேட்குறாங்க. நம்ம அப்படி கேட்குறதில்ல, சரியா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குங்க, அங்கே போய் உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை டொனேஷன் பண்ணுங்கன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அந்த மாதிரிலாம் சொல்கிறதில்ல. புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். நீங்கள் பணம் கொடுப்பது இந்த சேனல் வளர்ச்சிக்கும் பயன்படும், அதே நேரத்தில் உங்கள் அறிவு பசிக்கும் தீனி போடுற புத்தகங்களையும் உங்கள் கைக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.